வரலாறு படிச்சிருந்தா இந்த மாதிரி கேட்பானா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு படிச்சிருந்தா அவருடைய வறுமை என்ன, நிலை, கஷ்டம் என்ன, ஒரு முறை பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் சித்திக் அவர்கள் ஒரு காலத்தில் வசதி படைத்திருந்தவங்க எல்லாருமே. உமர் பெரிய வசதி உள்ள ஆளுதான். அபூபக்கர் இஸ்லாம் வர்றதுக்கு முன்னால வசதி தான். ரசூலுல்லாஹ் இஸ்லாத்தை சொல்றதுக்கு முன்னால நல்ல வசதி, பெரிய பிசினஸ் மேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருடைய வியாபார திறமையை பார்த்து ஹதீஜா பிராட்டியார் அவர்களை விரும்பினார்களே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல திறமையான வியாபாரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்லாம் வந்த பிறகு, நபித்துவம் வாங்கிய பிறகு, ரசூலுல்லாஹ் ஆட்சிக்கு வந்த பிறகு, ரசூலுல்லாஹ் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு ராத்திரி நடுநிசி அபூபக்கர் சித்திக் வீட்டை விட்டு வெளியே வர்றார். நைட்ல வரும்போது அபூபக்கர் சித்திக் என்ன செய்றாங்க? உமரை பார்க்க உமர் வர்றார் வெளியே. என்ன அபூபக்கர் வெளியே வந்திருக்கீங்க அப்படின்னு உமர் கேட்கிறார் அபூபக்கர். பசி, சாப்பாடு இல்ல, தூக்கம் வரல, வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிறார். யாரு? அபூபக்கர் சித்திக் சொல்றாங்க. உடனே அபூபக்கர் சித்திக் உமர்ட்ட கேட்கறாங்க, நீ ஏன் வெளியே வந்த? நானும் அதாயா, நானும் பசி, சாப்பாடுக்கு வழி இல்ல, காசு இல்ல, சாப்பாடு இல்ல, பசியின் காரணத்தினால் நானும் வெளியே வந்தேன். ரெண்டு சஹாபாக்களுக்கு வறுமை, ரெண்டு பேரும் அப்படியே பேசிட்டு வர்றாங்க. ரசூலுல்லாஹ் வீட்டை விட்டு வெளியே வர்றாங்க. ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க ரெண்டு பேர்ட்டையும், பசிதான் யார் ரசூலுல்லாஹ், சாப்பாடு வழியெல்லாம் வெளியே வந்திருக்கோம், தூக்கம் வர மாட்டேங்குது, பசியினால தூக்கமின்மை, தூக்கம் வரல. உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் மீது சத்தியமாக நானும் அதற்கு தான் வெளியே வந்தேன். சும்மா சொன்னு வைங்க, நானும் அதுக்கு தான் வந்தேன், ஒரு சமாதானத்துக்கு சொல்றேன்னு நினைச்ச கூடாது, இல்ல, அல்லாஹ் மீது சத்தியமா சொல்றேன், அதுக்கு தான் நானும் வெளியே வந்தேன் அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வறுமை எப்படி பாருங்க, அல்லாஹ் மீது ஆணையாக நானும் வெளியே வந்தேன். இப்ப நம்மளும் நைட்ல 12 மணிக்கு வெளியே வரத்தான் செய்வோம். என்னப்பா நைட்ல வெளியே வந்துட்ட? பிரியாணி ஓவரா தின்னு அப்படி நெஞ்சில அப்படி சட்டு இழுக்குது, தூக்கம் வரல. நம்ம வெளியே வர்றதுக்கும் யாரு இந்த மோழுது போய் கறியெல்லாம் தின்னுட்டு வெளியே வர்றோமே, மோழுது எவ்வளவு கறி மோழுது வாயிட்டு நல்ல வயிறு முட்டை அடைச்சிட்டு தூக்கம் வருமாங்க. படுத்த ஏப்ப ஒரு மாதிரி குருணை பண்ணி மெதிய வெளியே வந்து நாந்தணும், நாலு அங்க ஓனுக்கு வயிற்று அப்படி கொடுக்கணும் அப்படி நடந்திருக்காங்க எல்லாம் மோழுது பொழுது. இன்னைக்கு நடக்கும் அப்படி உள்ள இடங்கள்ல இந்த அளவுக்கு இருக்குது சாப்பாடு, இந்த அளவுக்கு இருக்கு. ரசூலுல்லாஹ் சாப்பாடு பசியின் காரணத்தினால் தூக்கம் வரவில்லை, வெளியே வருகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்கள்ட்ட போயிட்டு பஸ் எங்கள் வறுமையை போக்கு, கஷ்டத்தை போக்கு, சாப்பாடு தான் நக்கல் பண்றதுதானே. சாப்பாடுக்கே வழி இல்லாம கஷ்டப்படுற ஒரு ஆள்கிட்ட போய் சோரத்தான இது எவ்வளவு கோபு தானே அது. ஒரு வசதி ரசூல்லாட்ட போய் உயிரோட இருந்தாலே கேட்டா தப்பு. ரசூல்லாட்ட போய் ஒரு 50 பேர் போயிட்டு யார சொல்லலா எங்களை சோத்த தாங்க, ரசூல்லா என்ன செய்வாங்க? நான் சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சுடா அப்படிதான் சொல்லுவாங்க. அதான் சொல்லணும், அப்படிதான் இருந்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு ஆட்சி பைத்துல் மால் சொத்து அப்படின்னு வந்து அப்புறம் அது வேற தன்னிறைவு பெற்றார்கள் வேற சமாச்சாரம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போய் இந்த மாதிரி மூழுது இது இந்த வறுமையை போக்கும்படி யாரிடத்தில் கேட்க வேண்டும்? வறுமையை போக்குறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயிரோடு இருந்தாங்கன்னா ஒத்துக்குவாங்களா? சில பேர் சொல்லலாம், மௌலிதுல நல்ல கருத்து இருக்கத்தானே செய்து அதை மட்டும் எடுத்து படிச்சா என்ன? ஆனா நல்ல கருத்தும் கெட்ட கருத்தும் கலந்தால் அது புகழ்ச்சியா? அதை வழங்கணும். நல்ல கருத்து இருக்கு மௌலிதுல ஒத்துக்குவோம், தவறான கருத்து இருக்கு அதை நீங்க ஒத்துக்கறீங்க. நல்லதும் கெட்டதும் கலந்திருந்தால் அது புகழ்ச்சியாக இருக்க முடியுமா? நான் ஒரு ஆளை புகழறேன்னு வைங்க, என்ன செய்யணும்? ஒண்ணு புகழணும், அல்லது தூர விட்டு போகணும். நான் என்ன செய்யறேன், அங்க இருந்து ஒரு 10 ஹஜரத்மார் வர்றாங்க, அவங்கள பாராட்டுறேன், புகழ்றேன். அறிஞர் பெருமக்களே, மாண்புமிகுகளே, கண்ணியமிக்கவர்களே, பெருந்தகைகளே, கிபிலாக்களே வருக அப்படின்னு சொன்னா அந்த மதிப்பை அதிகப்படி வருவாங்க. வந்து கிட்ட வந்து வாங்கடா முட்டா பயலோடா, கிறுக்கு பயலோடா, யாருங்கடா மேடையில அப்படின்னா ஒத்துப்பாங்களா? இல்ல என்னடா நினைச்சிட்டு இருக்க, அதை முதல்ல புகழ்ந்தல்ல அஜிர்த்து, அதை மட்டும் வச்சுக்கோங்க, நீ புகழும் வேண்டாம் இகழும் வேண்டாம் அப்படிதான் சொல்லுவாப்ல. நல்லதையும் கெட்டதையும் சேர்த்து கொண்டு செய்வது புகழாகுமா? யோசிக்க வேண்டாமா?
ஒரு சின்ன பையன் ஒத்துக்குவானாங்க. ஒரு பொடியன் இருக்கான் பக்கத்துல, நீங்க உங்க பக்கத்துல இருக்கான், அவன் தலையில அப்படியே தடவிட்டே இருங்க.